வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சபரிமலைக்கு மாலை போடும் வழக்கம் இருக்கிறது. அதாவது கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி நவம்பர் சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த ஐயப்ப பக்தர்கள் எத்தனை நாள் விரதம் இருந்து மாலை அணிய வேண்டும் மற்றும் அதனுடைய சிறப்பு என்ன மற்றும் கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் மலைக்கு செல்கின்றவர்கள் அவர்கள் விரதமிருக்கும் பழக்கத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். முழு விவரமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கார்த்திகை மாதம் பிறந்து விட்டாலே ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பன் மலைக்கு மாலை போடும் வழக்கத்தை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? அது எத்தனை நாள் மாலை அணிய வேண்டும், எத்தனை நாள் விரதம் இருந்து மாலை அணிய வேண்டும் என்பதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல சிவவிஷ்ணு அவதாரத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். மகிஷி என்கின்ற ஒரு அரக்கி வாழ்ந்து வந்தாலாம் அந்த காலத்தில். அந்த மகிஷி என்கின்ற அரக்கியை அழிப்பதற்காகவே, வதம் செய்வதற்காகவே ஐயப்பன் தோன்றினாராம். ஐயப்பனுடைய அவதாரமே மகிஷியை அழிப்பதற்காகவே தோன்றிய அவதாரமாகும். இப்போ சிவ விஷ்ணு அம்சமாக இருக்கின்ற ஐயப்பன் பம்பை நதிக்கரையில் ராஜசேகரன் என்கின்ற மன்னன் கண்டறிந்தாராம். அவர் அந்த குழந்தையை கண்டறிந்து கழுத்தில் அந்த குழந்தைக்கு மணி கட்டியிருந்ததாம். மணி கட்டியதால் அதற்கு மணிகண்டன் என்று பெயரிட்டார். பின்னர் அந்த குழந்தை பந்தள அரசனாக வளர்ந்து வந்ததாம். அதாவது இளவரசனாக வளர்ந்து வந்தாராம். இதை கண்டவுடன் அதாவது மன்னருடைய மனைவிக்கு இந்த குழந்தை மீது கோபம் ஆத்திரம் எல்லாம் அடைந்து ஒரு நாள் சூழ்ச்சி செய்து அந்த இளவரசி மற்றும் அவளுடைய மற்ற மந்திரியை சேர்ந்து ஒரு சூழ்ச்சி செய்து புலிப்பாலை கொண்டு வர வேண்டும் என்று ஐயப்பனை ஆணையிட்டாளாம். அப்பொழுது ஐயப்பன் காட்டுக்கு புலிப்பால் எடுத்து வரத்துக்கு காட்டுக்கு சென்றாராம்.
அதாவது அரசியின் ஆணையையும் மீறக்கூடாது, அதே மாதிரி தன்னுடைய தாயின் ஆணையை மீறக்கூடாது என்ற எண்ணத்தில் ஐயப்பன், அதாவது மணிகண்டன் என்கின்ற ஐயப்பன் காட்டிற்கு சென்று புலியை அடித்து புலிப்பால் எடுத்துன்னு வரலான்ட்டு காட்டுக்கு சென்றாராம். அப்பொழுது ஐயப்பனுடைய அவதாரமே மகிஷியை அழிப்பதற்காக எடுத்த அவதாரம் இல்லையா? அப்போது அந்த ஐயப்பன் தேவலோகத்திற்கு சென்று மகிஷியை அடித்து, அதாவது வதம் செய்து இந்திரனையும் தேவர்களையும் காப்பாற்றி பூலோகத்திற்கு திரும்பி வந்தாராம். பூலோகத்திற்கு திரும்பி வரும்பொழுது அந்த இந்திரர்களும் தேவரும் இரண்டு பேரும் புலியாக மாறி அவர் ஐயப்பன் புலி மேல் அமர்ந்து பூலோகத்திற்கு வந்தாராம். அதாவது இந்திரனும் தேவர்களும் ஏதாவது உதவி செய்ய வேண்டும், மணிகண்டனுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், ஏன்னா மகிஷியை அழித்ததற்காக வதம் செய்வதற்காக அவர் நம்மை காப்பாற்றினார், அதனால் அவருக்கு நாம் ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று புலிகளாக மாறி மணிகண்டனுடனும் சேர்ந்து பூலோகத்திற்கு வந்தாராம். பின்னர் பூலோகத்திற்கு வந்த பிறகு தன்னுடைய அவதாரமே மகிஷியை அழிப்பதற்காக என்று அவர் மன்னரிடம் கூறினார். பின்னர் தனக்கு என்று ஒரு தனி கோயில் கட்டி கொடுக்கும்படி கேட்டாராம். பின்னர் வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது தை மாத பிறப்பு அன்று மகர ஜோதியாக நான் காட்சி அளிப்பேன் என்று கூறினாராம். அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை மகர ஜோதியாக ஐயப்பன் காட்சி அளிப்பார் என்பது ஐதீகம். சரி, இப்போ எத்தனை நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என்பதை நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது ஐயப்பன் மலைக்கு செல்கின்ற பக்தர்கள் 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். சுவாமி ஐயப்பனையே நினைத்து விரதம் இருக்க வேண்டும். அதாவது காலையிலும் மாலையிலும் பச்சை தண்ணியில் குளிக்கணும். அதாவது வெந்நீர் இல்லாமல் சில் தண்ணியில் நீராட வேண்டும். அதாவது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி மாலை அணிந்து விரதம் இருக்க தொடங்க வேண்டும். அதாவது கடும் விரதம் 48 நாள் மண்டலம், ஒரு மண்டலம் கடுமையாக விரதம் இருக்க வேண்டும். விரதம்னா அதாவது அசைவம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாமல் சைவ உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். சபரிமலைக்கு செல்கிறவர்கள் நீல நிற வேட்டி அல்லது கருப்பு நிற வேட்டி, அப்படி இல்லைன்னா காவி நிற வேட்டி அணிவார்கள்.
எப்பொழுதுமே ஐயப்பனை நினைத்து ஐயப்பனுடைய பாடல்களை பாடி இறை பக்தியில் இருப்பார்கள். அதாவது இந்த உடைகளை அணியும் பொழுது அவர்களுக்கு அஷ்டம சனி, ஜென்ம சனி, கண்ட சனி போன்ற சனி தோஷங்களிலிருந்து விடுதலை அடையலாம். அதாவது எந்த தோஷமும் அவர்களை அண்டாது என்பது ஐதீகம். மேலும் பார்த்தோம்னா இந்த 48 நாள் கடும் விரதம் இருப்பதால் அவர்களுக்கு மனதிலும் சரி உடலிலும் சரி மாற்றங்கள் ஏற்படும். இதுவே ஒரு நல்ல பழக்கமாக மாறிவிடும். அதனால் ஐயப்ப பக்தர்கள், ஐயப்பன் மலைக்கு செல்பவர்கள் 48 நாள் விரதம் கண்டிப்பாக இருந்து ஐயப்பனை பிரார்த்தனை செய்தால் வாழ்வு வளம் பெறும். அதனால் ஐயப்ப பக்தர்கள் 48 நாள் விரதம் இருந்து அவர்கள் பகவானை பிரார்த்தனை செய்தால் மிகவும் நல்லதாகும். சபரிமலையில் முக்கியமான பூஜை என்னவென்றால் மகர ஜோதி மற்றும் மண்டல பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இப்போ கார்த்திகை 1ஆம் தேதி மாலை அணியும் பக்தர்கள் கோவில்லையும் நம்ம பார்த்துருக்குறோம். கோவிலில் ஐயப்பா பூஜை வச்சுருப்பாங்க, அங்கே மாலை அணிவாங்க. அப்படி இல்லைன்னா சிலர் தனியாகவே ஒரு மண்டபம் மாதிரி எடுத்து மாலை அணிந்து ஐயப்பனுடைய பாடல்கள், அதாவது பஜனை பாடல்கள் மற்றும் அன்னதானம் இதெல்லாம் நடப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால் மாலை அணிந்து நாம் விரதம் இருந்து ஐயப்பனை நினைத்து நாம் மலைக்கு செல்ல வேண்டும். மிக மிக முக்கியமான கார்த்திகை மாதம், அதாவது கார்த்திகை 1ஆம் தேதி என்றாலே நாம் ஐயப்பன் மாலை அணிய வேண்டும் என்று சிலர் வழக்கமாக வைத்திருப்பார்கள். சில வீடுகளில் பார்த்தோம்னா ஐயப்பன் மலைக்கு வருஷா வருஷம் போவாங்க. வருஷா வருஷம் போவது ஒரு வழக்கமாக இருக்கும். சிலர் இப்போ தான் புதுசாக ஐயப்பன் மலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அப்படியும் இருப்பாங்க. அதனால் ஐயப்பன் மலைக்கு போக வேண்டியவர்கள் 48 நாள் கண்டிப்பாக விரதம் இருந்து ஐயப்பன் மலைக்கு செல்வது மிகவும் சிறந்ததாகும். இந்த வீடியோவில் நம்ம ஐயப்பனுடைய அவதாரத்தை பற்றி பார்த்தோம். ஐயப்பனுடைய அவதாரமே மகிஷி என்கின்ற கொடிய அரக்கி, அந்த அரக்கியை அழிப்பதற்காக, வதம் செய்வதற்காகவே அவர் தோன்றினார் என்பதை பார்த்தோம். மேலும் அவர் பம்பை நதிக்கரையில் அவரை ராஜா கண்டெடுத்தார். மேலும் அவர் இளவரசராகவே வளர்ந்து வந்தார் என்பதையும் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் நம்ம விரதம் எப்படி விரதம் இருப்பது, 48 நாள் எத்தனை நாள் விரதம் இருந்து நம்ம மலைக்கு போகணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். கார்த்திகை மாத விசேஷம் என்பதை நாம் முழு விவரமாக பார்த்தோம். நம்ம வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கும் ஒரு புண்ணியம் கிட்டும். மேலும் உங்களில் எத்தனை பேர் கார்த்திகை 1ஆம் தேதி மாலை அணிந்து 48 நாள் விரதம் இருந்து ஐயப்பன் மலைக்கு ரெகுலராக போகிறவங்க யார் யார் என்று நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். மற்றும் புதுசாக யாரெல்லாம் போகிறீங்க ஐயப்பன் மலைக்கு அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். All in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். இதன் மூலம் நமக்கு ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.